லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மேயாராம் உதய அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரம். பெரிய திருமொழி பாசுரத்திலே இது எழுநூத்தி இருபத்தி ஐந்தாவது பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே இது இருபத்தி ஐந்தாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் ரிஷிகோபி பிரகாசாதி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி துறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் துயிலோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருங்கண் தீபம் அடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சு கிழக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி இருபத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். வாய் எடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீ எடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்துறையும் தாயெடுத்த சிறுகோலுக்கு குலைந்து ஓடி தயிருண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கே இழந்தேன் என் வரிவளையே. திருடி தின்ற தயிரை கூட துடைக்க தெரியாத சிறு பாலகனாயிருக்கக்கூடிய கண்ணனிடம் நான் மயங்கி விட்டேன், என்னுடைய மனதை இழந்து விட்டேன், அதனால் கைவிளைகளை இழக்கப்பட்டேன் என்கிறார் பரிகால்.
வாயெடுத்த மந்திரத்தால் என்றால் எப்போதும் மந்திரம் சொல்லக்கூடிய வாயுடைய அந்தணர்கள், மூன்று வேளையும் தீ காரியங்களை செய்யக்கூடியவர்கள், தீத்தொழிலை செய்யக்கூடியவர்கள், தாங்கள் செய்யும் அனுஷ்டானங்களை அக்னி மூலமாக செய்யக்கூடிய வேத மந்திரங்களை ஓதக்கூடிய மறையோர் இருக்கும் இடம் இந்த திருக்கண்ணபுரம். அங்கே தாயான யசோதையிடம் ஊரில் உள்ள வெண்ணையெல்லாம் திருடி விட்டான் என்று குற்றம் சாட்டப்பட்டு ஓடி வருகிற பொழுது தான் திருடிய வெண்ணையை கூட முழுவதுமாக தின்னாமல் முகத்தில் அப்பிக்கொண்டு அதை துடைக்க கூட தெரியாத ஒரு சிறு பாலகனாக யசோதை முன்னால் வர, யசோதையானவள் கையில் ஒரு பிரம்பை எடுத்துக்கொண்டு துரத்தி வர, தாய்க்கு அஞ்சி ஓடுகின்ற தயிரை உண்ட வாயை உடையான சுவாமிக்கு என்னுடைய வரிவளையை இணைந்தேன் இழ இழந்தேன் என்கிறார். வேத மந்திரங்களை கொண்டு அந்தணர்கள் அக்னி காரியங்களை செய்து வேத மரியாதையை நடத்தி போகும்படியான திண்ணக்கரம் திருக்கண்ணபுரத்தில் எழுந்திருப்பவன் கிருஷ்ணாவதாரத்திலே தான் செய்த தீங்கிற்கு சீற்றம் கொண்டு வந்த யசோதை பிராட்டி அடிப்பதற்காக கையில் கோலை எடுக்க, அதற்கு அஞ்சி ஓடும் அளவில் எதிர்படுபவர்கள் வாயில் தயிருண்ட சோடு இருப்பதை காட்டி நீ தயிர் களவு கண்டாயன்றோ என்பார்களே என்றும், அதை மறைக்க வேண்டி அந்த தயிர் சோடு தன்னை துடைக்க பூந்து தயிரை முகம் முழுவதும் அப்பிக் கொண்டிருக்கக்கூடிய பரம முக்தனாக இருக்கக்கூடிய பெருமான் சிறு பாலகன், அவனை நம்பி நான் என்னுடைய கைவளையல்களை இழந்தேனே. அந்த குணத்திலே ஈடுபட்டு அழகாக வெண்ணெய் பூசிய முகத்தோடு இருக்கக்கூடிய அந்த பாலகனுடைய முகத்தழகிலே பார்த்து பார்த்து மயங்கி போய் என்னுடைய கைவளையல்களை இழந்தேனே என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரம். வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீ எடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்துறையும் தாயெடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி தயிர் உண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையை வரிவளையை வரிவளையே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.